மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திடுக்குன்னு ஒரு மாற்றம் தான் ஏற்பட்டிருக்கு. ஓபிஎஸ்க்கு அதிமுகவிலிருந்து நிறைய எம்எல்ஏக்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்களாம். அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு வலுவான இதுவாக இருக்க முடியாது. அதனால் அவர் ஆல்ரெடியே வந்து பார்த்தீங்கன்னா கொடநாடு கொலை வழக்கில் வந்து சிக்கிக்கிட்டு இருக்காரு. அது அதில் சம்மந்தப்பட்ட போலீஸாரும் சொல்லியிருக்காரு, சீக்கிரமாக கூடிய விரைவில் கைது செய்யணும். அது மட்டுமே இல்லாமல் அந்த கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட ஒரு நபர் வந்து எடப்பாடி தான் இதை செய்ய சொன்னார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாராம். அது கூடவே இல்லாமல் இப்போது நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு இருபத்தைந்து டு முப்பது எம்எல்ஏக்கு வந்து தெரிஞ்சு வச்சிட்ருக்காங்க. அவர் வந்து இங்கே வந்து என்னுடைய பக்கம் வந்துருங்க அப்படின்னு எதுவுமே பேசினாரா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா திடுக்குன்னு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களாம். ஆனால் ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு திடீர் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இருபத்தஞ்சி முப்பது எம்எல்ஏ வர்றாருன்னா இந்த பக்கம் வந்துட்டு இவர் கூப்பிட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் இருக்கும். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் அது ஒரு மாஸ்டர் பிளான் வச்சுட்டு இருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ் அவர்கள் கொடநாடு கொலை வழக்கில் போயிட்டாருன்னா இதெல்லாம் தேவையே இல்லை. அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கூடிய விரைவில் வந்து நம்மளுடைய எடப்பாடி அவர்கள் கொடநாடு கொலை வழக்கில் போவாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளுடைய இபிஎஸ் அவர்கள் இப்பயே இந்த பக்கம் வாங்க அப்படின்னு சொன்னால் கூட இருபத்தஞ்சு டு முப்பது எம்எல்ஏக்கள் வந்து வரத்துக்கு தயாராக இருக்காங்களாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.